கடற்கரையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டிருந்த இரண்டு பெண்கள் மீது கத்தி குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே ஒரு பெண் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார், மற்றவர் காயமடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் ஒரு பிரபலமான கடற்கரையில் நடைபெற்றிருக்கின்றது. தமிழ் மக்கள் அதிகம் சென்று வரக்கூடிய ஒரு பிரபலமான கடற்கரையில். இந்த செய்தி குறித்து விரிவாக விளக்கமாக இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். அத்துடன் கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி பில் குறைய போது, அது எப்பையிலிருந்து எவ்வளவு குறைய போகுது என்றதை இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். அத்துடன் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கின்ற தேர்தலில் வெற்றி பெற்று லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய முதல் நாள் நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பது சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கின்றது. அதோட இன்றைக்கு சனிக்கிழமை லண்டன்ல மிகுந்த பரபரப்பான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்னன்னு சொன்னா, லண்டன்ல வரக்கூடிய டேப் வாட்டர்ல வந்து கிருமி கலந்திருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி பரவி, அந்த செய்தி வேகமாக எல்லா இடமும் பரவி ஒரு அச்சத்தை உருவாக்கி இருந்தது. அந்த செய்தியினுடைய முழு விளக்கம் என்ன, என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அதோட வந்து ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட இருக்கக்கூடிய அகதிகளில் இலங்கையர்களும் இருக்கின்றார்கள். அந்த இலங்கையர்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும் இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். இந்த எல்லா செய்திகளையும் பார்த்து முடிந்ததன் பின்னர் வீடியோவினுடைய கடைசி பகுதியிலே இப்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு வீடியோ ஒன்றை நான் இணைக்கப் போகின்றேன். அது நிச்சயமாக உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். இவை உள்ளிட்ட பல செய்திகளின் தொகுப்பாக இன்றைய வீடியோ இருக்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். தமிழ் மக்கள் அதிகம் சென்று வரக்கூடிய முக்கியமான பீச்சுகளில் ஒன்று போன்மவுத் பீச். அந்த போன்மவுத் பீச்சில் வந்து நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு நேரத்தில் வந்து இரண்டு பெண்கள் மேல கத்தி குத்து தாக்குதல் நடைபெற்று அதில் ஒரு பெண் வந்து அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். அடுத்த பெண் வந்து கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி ஆபத்தான நிலையில் இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். நள்ளிரவுக்கு சற்று முன்னதாக பதினொன்று நாற்பத்தைந்து மணி அளவில் நேற்று வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு தெரியும் நல்ல வெதர், நேற்று வந்து லாங் வீக்கெண்டினுடைய முதல் நாள். அப்போ நிறைய பேர் பீச்சில் இருந்திருப்பினும் அதில் இந்த ரெண்டு பெண்களும் அந்த அருகில் இருக்கக்கூடிய பூல் என்ற இடத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்களும் கடற்கரையில் இருந்திருக்கிறோம். அப்போ வந்து ஒரு பதினேழு வயதுடைய ஒரு இளைஞர் வந்து திடீரென அந்த பெண்கள் மேலே தாக்குதல் நடத்தி அதில் குத்தி அதில் ஒரு பெண் வந்து அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். மற்ற பெண் வந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். குறித்த அந்த பதினேழு வயது இளைஞர் வந்து இப்பொழுது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த பீச் பகுதி இப்பொழுது முழுவதுமாக மூடப்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு முழுவதுமே அந்த கடற்கரை முழுவதும் தீவிரமான தேடுதலை நடத்தி இன்று காலை அந்த குறித்த இளைஞரை தாங்கள் கைது செய்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே விடுமுறை நாட்களில் ஓய்வாக இருப்பதற்காக கடற்கரைக்கு செல்லும் மக்கள் மீது இப்படியான தாக்குதல்கள் நடைபெறுவது எல்லோர் மத்தியிலும் ஒரு அச்சத்தை உருவாக்கியிருக்கின்றது. இதிலே கொல்லப்பட்ட பெண்ணுக்கு வந்து முப்பத்தி நான்கு வயது, அதிலே காயமடைந்த மற்ற பெண்ணுக்கு வந்து முப்பத்தி எட்டு வயது. அந்த காயமடைந்த பெண் இன்னமும் ஆபத்தான கட்டத்தை தாண்டவில்லை என்று சொல்லி மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நீங்கள் பொது தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் உங்களுடைய முதல் நாள் எப்படி இருக்கும் என்று சொல்லி லேபர் கட்சியை பார்த்து இன்று காலை நடைபெற்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு லேபர் கட்சி சார்பாக விரிவாக விளக்கமான ஒரு பதில் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னால், வழக்கம் போல காலையில வந்து முதல்ல அரசரை பார்க்க போவோம், கிங்கை பார்க்க போய் அவரை சந்திச்சு அரசாங்கத்தை அமைப்பதற்கான அனுமதியை பெறுவோம். அதுக்கு பிறகு இலக்கம் பத்து டவுனிங் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்துக்கு வந்து அந்த வரலாற்று சிறப்புமிக்க கருப்பு நிற கதவுக்கு முன்னால் நின்று எங்களுடைய புதிய பிரதமர் ஸ்டாமர் வந்து உரையாற்றுவார் நாட்டு மக்களுக்கு. அதனைத் தொடர்ந்து உடனடியாக அலுவலகத்துக்குள் சென்று அவர் போடுகின்ற முதலாவது கையெழுத்து இந்த ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுகின்ற அந்த பயண ஏற்பாடுகளை உடனடியாக ரத்து செய்வார். அதற்கு பிறகு எந்த ஒரு ஃப்ளைட்டும் ருவாண்டா நோக்கி போகாது. அந்த திட்டம் வந்து உடனடியாக கைவிடப்படும். அதுதான் ஸ்டாமர் போடுகின்ற முதலாவது கையெழுத்தாக இருக்கும் என்று சொல்லி லேபர் கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதே வழியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த படகுகள் மூலம் யூகேக்கு வரக்கூடிய அந்த மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக லேபர் அரசாங்கம் வந்து புதிய ஒரு திட்டத்தை ஏற்கனவே அறிவித்திருந்தவர்கள். அது என்ன திட்டம் என்று சொன்னால், அவர்கள் பார்டர் செக்யூரிட்டி கொமாண்ட் என்று சொல்லி ஒரு புதிய படையொன்றை அமைக்கப் போகிறார்கள். இந்த பார்டர் செக்யூரிட்டி கொமாண்டுக்குரிய அதிகாரங்கள் வந்து மிகவும் உயர்ந்த அதிகாரங்களாக இருக்குமாம். அதாவது வந்து ஒரு பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துகிற போலீசாருக்கு என்ன விதமான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்குமோ அதே அளவு அதிகாரங்களும் வந்து இந்த பார்டர் செக்யூரிட்டி கொமாண்டுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி லேபர் கட்சி சொல்லியிருக்குது. அதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கணும் என்னென்னு சொன்னால், ஏற்கனவே யூகேக்குள்ள நுழைஞ்ச மைக்ரன்ஸுக்குரிய செட்டில்மெண்ட் எல்லாத்தையும் வந்து இங்கேயே பார்க்க போறதாகவும் இனிமேலும் புதிதாக எந்த ஒரு மைக்ரன்ஸும் வராதபடி தாங்கள் தடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கணும். எனவே வந்தாக்களை வந்து ருவாண்டாக்கு அனுப்புகிற பிளான் எங்களுக்கு இல்லை. வந்தாக்களுக்குரிய செட்டில்மெண்ட் எல்லாத்தையும் வந்து யூகேல வச்சே நாங்கள் கவனிக்க போகிறோம். ஆனால் புதுசாக யாருமே வராத மாதிரி நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம் என்று சொல்லி லேபர் கட்சி சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் வரும் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ருவாண்டாவுக்கான முதலாவது விமானம் புறப்படும் என்று சொல்லி இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான மும்முரமான பணிகளில் ஹோம் ஆஃபீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முதலாவது பிளேனில் வந்து யாரை அனுப்புறது, எத்தனை பேரை அனுப்புறது, அவர்களுடைய பெயர் விவரங்கள் போன்றவற்றை தயாரிப்பதிலே அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதாக, இரவு பகலாக வேலை பார்ப்பதாக இப்பொழுது செய்திகள் வந்துகொண்டே இருக்குது. எனவே ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செல்லக்கூடிய அந்த முதலாவது ஃபிளைட்டில் வந்து இலங்கையைச் சேர்ந்தவர்களும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் வந்து அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. ஆனாலும் கூட ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட இருக்கும் அகதிகளில் இலங்கையர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டாவதோ மூன்றாவதோ ஃபிளைட்டில் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை இப்படி அனுப்பப்பட இருக்கிற இலங்கையர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினா, அவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய விரும்பினா நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள முடியும். அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய சேரிட்டி அமைப்பினுடைய தொலைபேசி இலக்கமும் இமெயில் ஐடியும் வந்து இதில் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அதே வழியில் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய தமிழ் சேரிட்டி அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த சேரிட்டி அமைப்புகள் ஊடாக நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய விரும்பினா, அவர்களை சந்தித்து நீங்கள் பேச விரும்பினா, நீங்கள் அந்த குறிப்பிட்ட சேரிட்டி அமைப்போட தொடர்பு கொண்டு நீங்கள் அவர்களை சந்திக்க முடியும். எனவே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ நீங்கள் கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த இலங்கையர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அவர்களுக்கான உதவிகள் ஏதாவது நீங்கள் செய்ய விரும்பினா நீங்கள் தாராளமாக செய்ய முடியும்.
யூகேல எனர்ஜி பில் மறுபடியும் குறைய போது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து எனர்ஜி பில் வந்து குறைக்கப்பட்டது. இப்போ மறுபடியும் ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து இன்னும் எனர்ஜி பில் வந்து குறைய போது. அதாவது கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி பில் வந்து குறைய போது ஏழு சதவீதத்தால். உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் வந்து எனர்ஜி பில் வந்து ஒரு சராசரி அமௌண்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பவுண்ட்ஸாக இருந்தது. அதாவது கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி பில் வந்து ஒரு வருஷத்துக்கு சராசரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பவுண்ட்ஸாக இருந்தது. அதில் இருந்து இருநூற்றி அறுபது பவுண்ட்ஸ் வந்து இந்த ஏப்ரல் மாதம் குறைக்கப்பட்டது. அப்படி குறைக்கப்பட்ட பிறகு வந்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு பவுண்ட்ஸ், ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு பவுண்ட்ஸ். இப்போ வந்து அதில் இருந்து இன்னும் குறைவடைஞ்சு ஏழு சதவீதம் குறைவடைஞ்சு இனி வந்து ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஒரு சராசரி அமௌண்ட் எவ்வளோ இருக்கும்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி நாலு பவுண்ட்ஸாக இருக்குமாம். ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி நாலு பவுண்ட்ஸ். எனவே ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி பில் குறைய போது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இந்த விலை குறைப்பு வந்து இப்பொழுது ஆளுகின்ற கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து ஒரு சாதகமாக அமைஞ்சு அவர்களுக்கான வாக்குகளை பெற்றுக் கொடுக்குமா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். இன்றைக்கு சனிக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி லண்டன்ல ஒரே பரபரப்பு. என்ன பரபரப்புன்னு சொன்னால், இன்றைக்கு காலமே ஒரு பதினொன்றே முக்கால் போல ஒரு பிரபலமான இணையதளம், ஒரு பிரபலமான பத்திரிகையினுடைய இணையதளத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், லண்டனில் இருக்கக்கூடிய தேம்ஸ் வாட்டர், அதாவது லண்டன் பகுதியில் வந்து வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய எங்களுடைய டேப் வாட்டரில் வரக்கூடிய தண்ணியை சப்ளை பண்ணக்கூடிய தேம்ஸ் வாட்டரில் வந்து கிருமி தொற்று இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. இப்போதான் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முதல் டெவோன் பகுதியில் இருக்கக்கூடிய சவுத் வெஸ்ட் வாட்டரில் வந்து கிருமி இருக்குன்னு சொல்லி அதில் வந்து நூற்றுக்கணக்கான ஆட்கள் பாதிக்கப்பட்டு அதுக்கு பிறகு டேப் வாட்டரை வந்து அப்படியே குடிக்க வேண்டாம், நீங்கள் சூடாக்கி ஆற வச்சு குடியுங்கன்னு சொல்லி குறித்த அந்த நிறுவனம் வந்து அறிவிச்சிருந்தது. அந்த பிரச்சனை இன்னுமே முடியலை. அதுக்கிடையில் வந்து லண்டன் பகுதியில் அதுவும் தேம்ஸ் வாட்டரில் வந்து கிருமி இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி அந்த குறித்த இணையதளம் வெளியிட்ட உடனே எல்லா இடமும் ஒரு பரபரப்பாயிட்டுது. அதுக்கு பிறகு தேம்ஸ் வாட்டர் நிறுவனம் வந்து ஒரு அவசர அறிக்கை விட்டது. நாங்கள் உடனடியாக களத்தில் இறங்கி ஆய்வு செய்கிறோம், எல்லா தண்ணி ஏரியாவையும் வந்து சாம்பிள்ஸ் எடுத்து நாங்கள் ஆய்வு செய்கிறோம், ஆய்வு செய்துட்டு உடனடியாக வந்து இதை பற்றி நாங்கள் சொல்லுவோம், லெபார்டரிக்கு வந்து வாட்டர் அனுப்பப்பட்டிருக்குது, யாருமே பயப்பட வேண்டாம்னு சொல்லி அறிவிச்சிருந்தவே. அதுக்கு பிறகு உடனடியாகவே களத்தில் இறங்கி மளமளண்டு ஆய்வுகள் எல்லாம் செய்து ஒரு பகல் ரெண்டு மணி போல தேம்ஸ் வாட்டர் நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை விட்டது. அந்த அறிக்கையை நான் அதில் சைட்டில் போட்டு காட்டுறேன்னு பாருங்கோ. அதில் சொல்லப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால், தங்களுடைய வாட்டரில் வந்து எந்த விதமான கிருமி தொற்றும் இல்லை, யாருமே பயப்பட வேண்டாம், எல்லாருமே நம்பி குடிக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கணும் என்னென்னு சொன்னால், லண்டன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பதினாறு மில்லியன் மக்களுக்கு தாங்க தண்ணீர் சப்ளை செய்கிறதாகவும் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்ததில்லைன்னு சொல்லியும், அதோட வந்து தாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து வாட்டர் டெஸ்ட் செய்கிறதாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை சாம்பிள் தண்ணி எடுத்து லெபார்டரிக்கு அனுப்பி எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி தாங்கள் மேக் ஷோர் பண்ணுறதாம் தங்களுடைய தண்ணீர் வந்து சுத்தமாக தான் இருக்குன்னு சொல்லி. அதுக்காக என்ன செய்யறதாம்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் சாம்பிள்ஸ் எடுக்கிறதாம். அதாவது அஞ்சூறாயிரம் சாம்பிள்ஸ் எடுத்து அது எல்லாத்தையும் வந்து லெபார்டரிக்கு அனுப்பி தனித்தனியை செக் பண்ணி ஆய்வு செய்து தங்களுடைய தண்ணி சுத்தமான தண்ணி என்று சொல்லி மேக் ஷோர் பண்ணுறதாம். இது தாங்கள் வருஷா வருஷம் செய்து கொண்டு வர்றது என்று சொல்லி அந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே யாருமே பயப்பட வேண்டாம். நீங்கள் லண்டன் பகுதியில் வசிக்கிறார்கள் வந்து தாராளமாக நம்பிக்கையோட தேம்ஸ் வாட்டரை நீங்கள் குடிக்கலாம், டேப் வாட்டரை வந்து நீங்கள் குடிக்கலாம் என்று சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கு சனிக்கிழமை பகல் ரெண்டு மணிக்கு வந்த அறிக்கை இது. இதுவரைக்கும் நிறைய செய்திகள் பார்த்தோம். அடுத்ததாக ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று பார்ப்போம். இது யூகேல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலில் எடுக்கப்பட்டிருக்கு. எந்த கோயில் என்று சொல்லி சரியா தெரியல. இந்த வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வேகமாக பரவி கொண்டு வருது. நிறைய பேர் இதை ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கும் இந்த வீடியோ பார்த்தோன்னா உடனே பிடிச்சிட்டுது. அதனால இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பார்த்துட்டு இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கீழே எழுதுங்க. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைய வீடியோவில் வந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.